இந்த ஓட்டு கொட்டையில் எத்தனை நாள் தான் தூங்க முடியும்? எங்களுக்கு மழை வந்தால் ரொம்ப கஷ்டம், எங்களுக்கு சாப்பாடு கஷ்டம், எங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க.
மாசமாக இருந்தால் அதை காட்டி காசு வாங்குறாங்க, அப்புறம் குழந்தை பெற்றுட்டா அதை காட்டி காசு வாங்குறாங்க, கொஞ்சம் அதுங்க நடக்க விட்டா அதுங்களை அனுப்பி காசு வாங்குறாங்க. அவங்க வந்து இது செய்யக்கூடாது, நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்றது அவங்க தெரியல. அப்போ இந்த பசங்களோட தெரியும்.
துணிமணி எல்லா ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போவாங்க பசங்களுக்கு.
இப்ப இந்த ரோட்டோரங்கள தங்குறீங்கல்ல, இரவு நேரங்கள்ல மழை பெய்யும் போது என்ன பண்ணுவீங்க?
அதான் குளிருக்கும் அது துப்பட்டா போத்திக்கிட்டு தூங்குறோம், அந்த மழையிலே தூங்கணும்.
அந்த மழையிலே படுத்து தூங்குவீங்க.
நான் பார்க்குறேன், எல்லாரும் வந்து சாப்பாடு தராங்க, காசு தராங்க, சரி அதோட முடிஞ்சிடும், இல்லை இவங்களோட முடிஞ்சிடும். அப்புறம் இதுங்க காலத்துக்கு இதுங்க பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பிள்ளைங்க பார்த்தா இந்த பசங்களும் அதை தான் செய்யும்.
உங்க ஸ்கூல்ல படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் வீடு இருக்கும்ல, பெரிய பெரிய வீடு இருக்கும், அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்ப அதை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கஷ்டமா.
அவங்களுக்கு பகுத்தறிவுல புரியுற தன்மை இல்லை. அவங்க என்ன கொடுத்தா வாங்கிக்கிறாங்க, அதை மட்டும் தான் படிச்சுங்களும் அந்த வேலை தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேணாமா, ஒரு படிப்பு கொடுத்தா போதும் இல்லையா? அவங்க 10 பேர் சாப்பிட போடும்.
நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தோம். எங்கள் கூட தெருத்துனாங்க, ரொம்ப பேர் தெருத்துனாங்க. நாங்கள் எங்கே போகிறோம், நாங்கள் தெருத்தி தெருத்து அடிக்கிறாங்க எங்களை.
நீங்கள் இப்படி செய்கிறீங்களே உங்கள் பிள்ளைங்கள, அம்மா எங்கள் அப்பா அம்மா இதான் சொல்லி கொடுத்தாங்கம்மா, என் பிள்ளைங்களுக்கு தாம்மா சொல்லி கொடுத்தேன், ஜாட்டி அடித்து தெரு தெருவா காசு வாங்குறம்மா, என் பிள்ளைங்களுக்கு தாம்மா சொன்னேன். அப்போ உன் பேர பசங்களாம் நீ படிக்க வைக்கல. நான் வர எவ்வளோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டலாம் பேசணுமா, எவ்வளோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அம்மா இந்த காசு தர, நீ காசு கொடுக்கணும் அவங்க வாங்கணும்னு அவசியம் இல்லை. பிள்ளைங்க படித்தா அதுங்க நல்லா இருக்குமா, அதுங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுங்க, அதை பண்ணிக்கலாம் பரவாயில்ல. என்ன எத்தனை பேர் கேட்குறேன் சொல்கிறேன், அதை அவங்க கூட ஒரு பொண்ணு என்ன பேக்லேருந்து காலேஜ் படிக்கிற பொண்ணு பேக்லேருந்து காசு கொடுத்து சாப்பாடு கொடுத்து, அந்த காசு தான் அந்த பள்ளி பசங்களுக்கு காசு மைண்டு மட்டும் தான் இருக்குது. அதுங்களுக்கு என்னம்மா தெரியும்? அதுக்கு தெரிகிற வயசா, தெரிகிற வயசு அவங்களுக்கே தெரியல. இவங்க எவ்வளோ, இவங்க நான் தான் கேட்பேன், நீங்கள் எவ்வளோ விஆர் மாலுக்கிட்டலாம் போய் காசு வாங்குறீங்க, அவங்களாம் படித்து வேலை செய்கிறாங்க, உனக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி உன் பிள்ளைங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும் இல்லை, அந்த மாதிரி உன் பிள்ளைங்களை நீங்கள் தயார்படுத்தக்கூடாது.
அங்கேருந்து இங்கே வந்துடுவோம் காசு சம்பாதிக்கிறதுக்கு, திருப்பி போயிடுவோம். இந்த ஓட்டு கொட்டையில் எத்தனை நாள் தான் தூங்க முடியும்? எங்களுக்கு மழை வந்தால் ரொம்ப கஷ்டம், எங்களுக்கு சாப்பாடு கஷ்டம், எங்களுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. இந்த ரோட்டு இடத்துல தங்கினாலும் யாரானா கொடுத்துட்டு போவாங்க. சாப்பாடுனா துணிமணி எல்லா ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டு போவாங்க பசங்களுக்கு.
இப்ப இந்த ரோட்டோரங்கள தங்குறீங்கல்ல, இரவு நேரங்கள்ல மழை பெய்யும் போது என்ன பண்ணுவீங்க?
அதான் குளிருக்கும் அது துப்பட்டா போத்திக்கிட்டு தூங்குறோம், அந்த மழையிலே தூங்கணும்.
அந்த மழையிலே படுத்து தூங்குவீங்க.
தூங்கி தண்ணியில் கூட படுப்புறோம். இந்த மழை காலம் தானே சொல்லி இங்கே வந்துட்டோம்.
பிள்ளைகளும் உங்க கூட அப்படியே மழையிலேயே தூங்குவாங்க.
பிள்ளைங்களை கூட அந்த மாதிரி மழையிலே தூங்கி நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த எங்கள் கூட தெருத்துனாங்க, ரொம்ப பேர் தெருத்துனாங்க. நாங்கள் எங்கே போகிறோம், நாங்கள் தெருத்தி தெருத்தி அடிக்கிறாங்க எங்களை. நாங்கள் போமா
ஏன் உங்களுக்கு மட்டும் உங்களை மட்டும் ஏன் இப்படி பண்றாங்க நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
நாம் போனோம், எல்லாத்துக்கிட்ட சொன்னோம், எதுவுமே வசதியே கிடைக்கல.
இப்போல்லாம் எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு இல்லையா? எவ்வளோ விஞ்ஞானம் வளர்ந்துச்சு, எவ்வளோ அறிவுரம் வளர்ந்துச்சு. அந்த காலம் மாதிரி கிடையாது. இவங்களும் அந்த காலத்தில் இருந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த காலத்தில் இந்த பிள்ளைங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நல்லா இருக்கணும், படிக்கணும், ஒரு வேலை செய்யணும், அவங்க சொந்த காலில் நிற்கணும், அடுத்தவங்களை நம்பி கேட்கக்கூடாது. அதுங்கெல்லாம் வளர்ந்த அதாவது பகுத்தறிவு வளரல. படித்தா பகுத்தறிவு வரணும். இது கெட்டது, இது நல்லது அந்த புரிஞ்சுக்கும். அது புரிகிற மாதிரி இவங்க பண்ணல. இவங்க அந்த காலம் இருந்துருமா அப்படியே சாப்பாடு உண்டு, சாப்பிட்றது, உட்காரு, இது மட்டும் தான். பசங்க நல்லா எதிர்கால வாழ்க்கை வாழணும், எங்கன்னா படித்து ஒரு கவர்மெண்ட்டு வேலை கிடைக்கணும், கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும். இதுக்கு 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்லைங்களா? படித்தா கண்டிப்பாக படித்தா நான் பார்க்குறேன், எல்லோரும் வந்து சாப்பாடு தராங்க, காசு தராங்க, சரி அதோட முடிஞ்சிடும், இல்லை இவங்களோட முடிஞ்சிடும்.
நீங்க
அப்புறம் இதுங்க காலத்துக்கு இதுங்க இதுங்க பிள்ளைங்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பிள்ளைங்க பார்த்தா இந்த பசங்களும் அதை தான் செய்யும். இந்த இவங்களோட இது முடிச்சிடணும்.
அரசு இவங்களுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்னு தானே?
அது அரசு எதுவும் நடவடிக்கை இல்லைம்மா. ஏதோ அவங்க வந்து அவங்களுக்கு பகுத்தறிவில் புரிகிற தன்மை இல்லை. அவங்க என்ன கொடுத்தா வாங்கிக்கிறாங்க, அதை மட்டும் தான் படிச்சுங்களும் அந்த வேலை தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வேணாமா, ஒரு படிப்பு கொடுத்தா போதும் இல்லையா? அவங்க 10 பேர் சாப்பிட்டு போடும்.
ஓகே, யார் யாரெல்லாம் ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் படிக்கிறேன். இவன் நானு மூணாவது, ஒன்னாவது, ரெண்டாவது,
நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க? நீங்க எத்தனாவது? ஒன்னாவதா ரெண்டாவதா? ரெண்டாவது. நீங்க ஒன்னாவதா? நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
மூணாவது, ஒன்னாவது.
ஒன்னாவதா? ஸ்கூல் போக பிடிச்சிருக்கா இல்ல இங்க விளையாடுறது பிடிச்சிருக்கா?
ஸ்கூல் பிடிச்சிருக்கு. ஸ்கூல் பிடிச்சிருக்கு.
ஸ்கூல் போகதா பிடிச்சிருக்கா? ஓகே, நீங்க நைட்ல தூங்கும் போதெல்லாம் மழை வரும்ல, மழை வரும்போது நீங்க அந்த மழையிலே படுத்துப்பீங்களா? வீடுலாம் இல்லல்ல, அது கஷ்டமா இருக்குமா உங்களுக்கு?
இருக்கும்.
இருக்குமா? நைட்ல மழை பெய்யும் போது என்ன பண்ணுவீங்க? தூக்கத்துல மழை பெஞ்சதுன்னா அப்படியே படுத்துருவீங்க.
அப்படியே படுத்திடுவோம்.
பழகிடுச்சா? தெரியாதானா உங்களுக்கு மழை பெய்யறதுலாம்? இல்ல மழை பெய்யறது தெரியும், ஆனா பழகிட்டதுனால அப்படியே படுத்துருவீங்க.
தெரியும்.
ஏஞ்சி ஓரமா போய் உட்கார மாட்டீங்களா? அப்படியே தூக்கம் வர்றதுனால தூங்கிடுவீங்களா?
தூங்குவோம், உக்காருவோம், செய்வோம்,
எல்லாமே பண்ணுவீங்க. கஷ்டமா இருக்கும்ல நைட்ல மழை வந்துச்சுன்னா? கஷ்டமா தானே இருக்கும். உங்க ஸ்கூல்ல படிக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வீடு இருக்கும்ல, பெரிய பெரிய வீடு இருக்கும், அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்களே, அப்ப அதை கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
கஷ்டமா கஷ்டமா.
கஷ்டமா இருக்குமா?
யாரும் உதவி பண்ணதே இல்லை, யாரும் 10 ரூபாய் கொடுத்ததே இல்லை, ஒரு டீச்சர் கொடுத்ததே இல்லை. உலகம் பூரால இருந்தோம். வர மதுரை, பெங்களூரு, மைசூரு, கேரளா, எல்லா இடம் சுற்றுறோம். இந்த பக்கம் போனால் விஜயவாடா, தெலுங்குநாடு, விஜயவாடா, ஆந்திரா, எல்லா நாடெல்லாம் சுற்றிட்டு இந்த மெட்ராஸ் தான் இப்போ இருக்கிறோம். இந்த எங்கள் ஊர் அங்கே இருக்குது. எங்கள் ஊருக்கு வந்து சுற்றிட்டு போகிறதுக்குன்னு வந்தோம் இந்த பொங்கலுக்கு.
அலமாதியில் மட்டும் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாம் கொடுத்தாங்க. அங்கே ஒரு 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 அண்ணா இருக்கிறாரு.
அங்க இருந்து எதுக்காக நீங்க இங்க வந்திருக்கீங்க?
அதாங்க கொட்டை நல்லா இல்லையே, மழை வந்தால் வாட்டியாக ஒழுகும். நாங்கள் அங்கேருந்து இங்கே வந்தாலும் கொஞ்சம் சுமாராக யாரான கொடுத்தா சாப்பிடும், யாரான துணி மணி கொடுத்தாலும் போட்டிக்குவோம். அந்த மாதிரி தான் வந்திருக்கிறோம். திருப்பி வெயில் காலம் போயிடுவோம் வீட்டுக்கு. அந்த வெயில் காலமானா மழை கிழ வராது, வீட்டில் இருப்போம் சொல்லி தான் இருக்கிறோங்க. பொங்கலை கழிச்சு நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம்.
மழை தவிர்த்து நைட் டைம்ல ஏதாவது உங்களுக்கு தகராறு பண்ணிருக்காங்களா ஆண்கள் பண்ணதில்லை இது வரைக்கும்?
யாரையுமே தகராறு பண்ணது யாருமே பண்ணதில்லை. எங்களை யாருமே எதுவுமே சொன்னதில்லை. முதல்ல யாருமே எதுவுமே சொல்லலை.
யாருமே உதவி பண்ண மாட்டாங்க.
தகராறு கிகராறு எதுவுமே பண்ண மாட்டாங்க. நாங்கள் கேட்டுக்கிட்டு சாப்பிட்றோம், நாங்கள் ஆக்கி சாப்பிட்றோம், யாரானா கொடுத்தா சாப்பிட்றோம், இல்லைன்னா கம்முன்னு தூங்குறோம். அந்த மாதிரி தான். யாரும் தொந்தரவு பண்ணலை எங்களை.
உங்க உரிமைக்காக நீங்க போராடி இருக்கீங்களா இது வரைக்கும்?
ம்
அதுக்காக ஏன் பண்ணதில்லை?
இல்லை இல்லை போகிறோம். அது எங்கள் பெரியவங்கள் தான் கேட்கணும். எங்கள் பெரிய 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 அது கேட்கணும் தலைவர்.
எங்களுக்கு ஏன் நீங்க இதை பண்ண மாட்டீங்க, அரசு இதை பண்ணணும்ல அப்படின்னு நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க?
ஏன்னா நாங்கள் எங்களுக்கு தெரியலப்பா. முதல்ல எங்களுக்கு யாருமே தெரியல. அதனால தான் நாங்கள் சுற்றி சுற்றி பார்த்தோம். எங்கள் அப்பா எங்கள் அம்மா காலத்துலேருந்தே சுற்றி சுற்றி பார்த்தோம். அந்த மாதிரி எங்கே இருந்தாலும் ரெண்டு ரெண்டு நாள் தங்கிட்டு போயிட்டே இருக்கிறோம். இப்போ தான் வீடு வாங்கி கொஞ்சம் சுமாராக இருக்கிறோம் நாங்கள்.
இப்ப இந்த வீடு கூட இல்லாம நிறைய பேர் இருக்காங்களே உங்க ஆளுங்களே.
இப்போ நிறையா இருக்குது. இப்போ நிறையா பேர் இருக்கிறாங்க வீடுக்கு எல்லாம். கனிமநகரில் சும்மா தான் இடத்த கொடுத்துருக்குறாங்க. அங்கே சும்மா தான் இடத்த கொடுத்துருக்குறாங்க. அங்கே நான் கொஞ்சம் அங்கே கூட ஒளிவிக்கிட்டே கிடக்கும். அதனால இங்கே வந்துட்டேன் நான்.
நீங்க சென்னை வந்து எத்தனை வருஷம் ஆகுது? கிட்டத்தட்ட
எங்கள் சென்னை வந்து ஒரு 10 வருஷமே இருக்கும்.
10 வருஷம் ஆகுது. ஆனா அரசு சார்பா எந்த வீடு கட்டி கொடுக்கறது, எந்த நல உதவி திட்டங்கள் எதுவுமே உங்களுக்கு செய்யல.
ஆஹா, அது எதுவுமே.
இப்ப இவங்க காலகாலமா நம்ம நாட்டுலதான் இருக்காங்க.
காலகாலமாக அவங்க பெரியவங்களை கேட்டேன், ஏம்மா எங்கள் அப்பா அம்மாலாம் எனக்கு இதை தான் சொல்லி கொடுத்தாங்க, அதை தான் நான் என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தேன், அதை தான் என் பேர பிள்ளைங்களை செய்கிறாங்க, இப்படியே தான் வளருது இல்லையா? அதனால் வந்து இவங்களுக்கு அந்த பகுத்தறிவு வளரும். படித்தா பகுத்தறிவு வளரும். அச்சம் எது கூச்சம் எது, அந்த காலத்து காட்டு பசங்களாக தான் பாருங்க. சாப்பிட்றோம், படுக்கிறோம், எழுந்துறோம், அது மட்டும் தான் அந்த மைண்டில் இருக்குது. பசங்களாம் வந்து ஏற்கனவே படிச்சேன்னு சொல்கிறாங்க, மறுபடியும் படிக்கலாம் அனுப்பல. படித்தா இதுக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதுங்க ஒரு படித்தா அந்த பகுத்தறிவு புரிஞ்சுக்கும்.
இப்ப இவங்க பெற்றோர்களுக்கு வந்துட்டு படிப்பு பற்றி தெரியாததுனால பிள்ளைகளும் வந்துட்டு அதே மாதிரி இருக்கு.
தெரியாமல். ஆமாம், அவங்க பாட்டம் பாட்டுக்கு தெரியல, அவங்க பெற்றோரும் தெரியல, அப்புறம் இதுங்களுக்கும் வந்து தெரியாது, அப்புறம் இதுங்க பிள்ளைங்களுக்கும் தெரியாது போயிடும். அப்படியே சங்கதியாக வளரக்கூடாது. அது வந்து பாதியில் கட் ஆகும்னா இவங்க படித்தாங்களா இவங்க அவங்களுக்கு தெளிவு சொல்லுவாங்க. எவ்வளோ நரிக்குறவெல்லாம் படித்து எவ்வளோ நல்ல வேலைலாம் செய்கிறாங்க நமக்கு தெரியும். எவ்வளோ வந்து திருநங்கெல்லாம் வந்து கூட இப்போ கூட ஹெல்ப் பண்ணி ஒருத்தருக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்துக்கிறாங்க.
இப்போ வந்துட்டு இவங்க ஸ்கூல்ல சேர்த்தா அவங்க ஏத்துப்பாங்களா?
அது வந்து அவங்க பேரண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறேன், நான் டெய்லி பேசுகிறேம்மா. பேரண்ட்ஸுக்கிட்ட பேசுனா பேரண்ட்ஸுக்கிட்ட அது மைண்டில் ஏறலை.
தெரியல அவங்களுக்கு அதை பத்தின புரிதல் இல்ல.
அதில் நான் சொன்னேன், இவங்களுக்கு வேறு வேலை இல்லை, இதை பேசுகிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. எங்களுக்குன்னா நான் அவங்க உக்காந்த இடத்துல மாசமாக இருந்தால் அதை காட்டி காசு வாங்குறாங்க, அப்புறம் குழந்தை பெற்றுட்டு அதை காட்டி காசு வாங்குறாங்க, கொஞ்சம் அதுங்க நடக்க விட்டா அதுங்களை அனுப்பி காசு வாங்குறாங்க. அவங்களுக்கு தெரில, அறியாமல் தான் அவங்களுக்கு இல்லையா? அவங்க இப்போ அறியாமல் தான் அவங்க உட்காந்துடுறாங்க. ஆமாம், இதை சொல்கிறதுக்கு யாரும் இல்லை. அது சொல்கிற அளவுக்கு புத்தி அவங்க பேரண்ட்ஸ் யாராவது சொல்லி அவங்க பண்ணால் தெரியும். நான் எத்தனை டைம் சொல்வேன், நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, வயசாயிடுச்சு, முடியாதுங்க வாங்கி சாப்பிடுங்க, நான் வேணான்னு சொல்ல. முடிகிற பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புவேன்.
உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்க எத்தனை பேருமா இருப்பாங்க?
அம்மா இருப்பாங்களே பசங்க, எப்படி ஒரு 100 பசங்க இருக்கும், 100 பசங்க இருக்கும் பசங்களே.
25. ஆனா வந்துட்டு அரசு இவங்களுக்கு எதுவுமே செய்யல, நலத்திட்ட உதவிகளும் எதுவுமே செய்யல,
அரசு ஏம்மா அரசு எதுவுமே செய்யலை. இவங்க வந்து இவங்க கேட்குறதே எதனா கொடுத்துட்டு போயிடுறாங்க, அவ்வளோதான். இவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு உங்களுக்கெல்லாம் வீடு இல்லை, எங்களுக்கெல்லாம் வீடு எல்லாம் இருக்குது, நாங்கள் அங்கே போய் என்ன பண்ணிட்டோம், எங்களுக்கு சாப்பாடு இல்லை, எங்களுக்கு ஒரு வசதியே இல்லை, இங்கே இருந்துடும்.
சும்மா இருந்துடுறாங்க அவங்க வாயை அடைக்கிறதுக்காக. எங்க இருந்து இவங்கெல்லாம் வந்திருக்காங்க?
இங்கே ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் அலமாதி சொந்த வீடு வசலாம் இருக்குது. அவங்க என்னன்றாங்க, எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அங்கே போனால் நாங்கள் பட்டினியாக தான் இருக்கணும், நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவங்களுக்கு சாப்பாடை மட்டும் தான் யோசிக்கிறாங்க.
பொங்கல் வரைக்கும் இருந்துட்டு போகலாம். சிக்குமுடி வியாபாரம். இங்கே ஒரு பைக்கு கூட தூக்கிட்டு போயிட்டாங்க. வியாபாரம் போகாமல் கிடக்குறோம். எங்கள்கிட்டே திருட்டு பண்ணாங்க. ஒரு 50 ரூபா, 60 ரூபா, 200 ரூபா, ஒரு 500 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். அது கிடைச்சா சாப்பாடு செலவு, டீ செலவு, குழம்பு செலவு, எல்லா செலவும் வாங்குறோம். அதோட சரி போச்சு. மழை பெஞ்சா சாப்பாடு கஷ்டம்தான், ஓய்த்துக்கு கஷ்டம்தான், எல்லாம் கஷ்டம் தான் படுறோம். மழை இல்லாத போனால் சம்பாதிக்க போகிறோம். மழை பெஞ்சு போக முடியுமா?
அடுத்தது யோசிக்கல அவங்க.
ஏன்னா சாப்பாடுக்காக தானே நம்ம உழைக்கிறோம்.
சாப்பாடுமா எப்பா சாப்பாடு சரிம்மா, எல்லாத்துக்கும் அப்புறம் தான் சாப்பாடு, புரியுதா? அது நம்மளுக்கு மனுஷனுக்கு 6 அறிவு, மிருகத்துக்கு தான் 5 அறிவு. நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஒரு அறிவு எக்ஸ்ட்ரா கடவுள் படிச்சுக்கிறாரு. அந்த அறிவுப்படி இவங்களுக்கு நடக்குது அந்த வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க நான் ஒரு வயசானவரை கேட்டேன், நீங்கள் இப்படி செய்கிறீங்களே உங்கள் பிள்ளைங்களை, அம்மா எங்கள் அப்பா அம்மா இதான் சொல்லி கொடுத்தாங்கம்மா, என் பிள்ளைங்களுக்கு தாம்மா சொல்லி கொடுத்தேன், ஜாட்டி அடித்து தெரு தெருவா காசு வாங்குறம்மா, என் பிள்ளைங்களுக்கு தாம்மா சொன்னேன். அப்போ உன் பேர பசங்களாம் நீ படிக்க வைக்கல. நான் வர எவ்வளோ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டலாம் பேசணுமா, எவ்வளோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், அம்மா இந்த காசு தர, நீ காசு கொடுக்கணும் அவங்க வாங்கணும்னு அவசியம் இல்லை, பிள்ளைங்க படித்தா அதுங்க நல்லா இருக்குமா, அதுங்களுக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுங்க, அதை பண்ணிக்கலாம் பரவாயில்ல. என்ன எத்தனை பேர் கேட்குறேன் சொல்கிறேன், அதை அவங்க அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. சாப்பாடு கொடுக்குறேன், நாங்கள் உட்காந்து தான் பார்க்குறேன். நான் 1.5 வருஷமாக இதில் வேலை செய்கிறேன். இந்த 1.5 வருஷமாக நான் இதை தான் பார்க்குறேன். கொடுக்குறாங்க, வாங்குறாங்க. ஏம்மா இதை ட்ரஸ்ட்டு மூலியமாக கூட செய்யலாம்.
மேம்படுத்தணும்.
நான் ஏற்கனவே நிறைய ஹேண்டிகேப் ஹாஸ்டலில் வேலை செஞ்சுருக்கிறேன், புரியுதா? என் பையன்லாம் எங்கள் பசங்கள்லாம் டிகிரி படிக்க வச்சுருக்கிறேன். என் பையன்லாம் நான் படிக்க ஹேண்டிகேப், என் பையன் கூட ஹேண்டிகேப் தான், கால் நடக்க மாட்டான், நான் படிக்க வச்சுருக்கிறேன், புரியுதா? நானும் ஹாஸ்டலில் நிறைய ஹாஸ்டலில் வேலை செஞ்சுருக்கிறேன், எனக்கு தெரியும்.
இல்லை இவங்க தான் எங்கள் பசங்க போவாது, ஸ்கூலில் டீச்சர்லாம் கூப்பிட்றாங்க. சில பசங்களுக்கு சொன்ன போயிட்டாங்க. ஒரு 2-3 குடும்பம் எங்கே அவங்க போயிட்டாங்க. நான் இவங்க நினைக்கிறாங்கம்மா நம்ம சாப்பிட்றது இவங்க கெடுக்கிறாங்க, நம்ம வாங்குறத கெடுக்கிறாங்க. இல்லை தயிர் சாதம் சாப்பிட மாட்டாங்க, விருப்பமாக சாப்பிட்றது பிரியாணி தான் அந்த பசங்க விரும்பி சாப்பிட. நான் சாப்பாடுறதை கெடுக்கிறேன்னு இவங்க நினைக்கிறாங்க. நான் அதுக்கு சொல்லம்மா, என்ன சொல்கிறது, இந்த பசங்க வாழ்க்கை எதிர்காலம் நல்லா இருக்கணும்.
போக முடியாது.
நைட்ல தூங்கும் போதெல்லாம் மழை பெய்யும்ல, அப்போ உங்களுக்கு கஷ்டமா இருக்கா?
சாரல் அடிக்குதா? சாரல் அடிக்கும், துப்பட்டி போட்டுக்கிட்டு படுக்கிறோம். அது குளிர் அடிக்கும். என்ன யாருமே செய்யலாமா?
ஏன் செய்யல?
உங்களாட்டில் 10 பேர் எங்கள் ஊருக்கு வந்தாங்க, உதவி செய்கிறோம், பிள்ளைங்களை படுக்க வைங்க, உங்களுக்கு ஏதாச்சும் அதை கொண்டாந்து கொடுக்குறோம், உங்களுக்கு வீடு கட்டித்தரோம், எல்லாம் உங்களுக்கு நல்லது செய்கிறோம், எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. யாருமே உதவி செய்யலை. இப்படி அதனால தான் யாருமே பேச மாட்டாங்க. எல்லாம் பெரிய பெரியவங்கெல்லாம் பேசணும். டான்ஸ் கூட போட்டோம், ஆட்டு கூட ஆடணும், சாட்டாளி கூட அடித்தோம், ஒருத்தர் கூட உதவி செய்யலை. இது போல் பேசுகிறோம், அவங்க பாட்டில் அவங்க தான் போவாங்க. அவங்களும் நல்லா பண்ணு மறந்துமானே பேசி தேர்த்திட்டு போவோம். எங்களுக்கு யாருமே உதவி செய்யலை. இப்போ பிள்ளைங்கெல்லாம் போகிறாங்க, பாதி பேர் போவாங்க, பாதி பேர் கிடக்குறோம். எங்கள் ஊரே இருக்குது பள்ளிக்கூடம், ஒரு 30 பேர் சேர்த்துருக்குறோம், அங்கே தான் படிக்கிறாங்க. எங்கள் ஊர் பள்ளிக்கூடமே படிக்கிறாங்க. சிக்குமுடி வியாபாரம் போய் பைக்கு தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ போக முடியல, சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, நீங்க போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன செய்கிறாங்க? நாங்கள் என்ன செய்யறதுன்னு சொல்கிறோங்க.
எடுக்கல, கம்ப்ளைண்ட் எடுக்கல. ஏன் எடுக்கல?
எடுக்கலை, நீங்கள் போங்க, அது யார் எடுத்துக்கிட்டு போட்டாங்களோ, யார் பிடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ரேஷன் கார்டு ஆதார் கார்டெல்லாம் கேட்குறாங்க. ஆதார் கார்டு இருக்குது,
உங்ககிட்ட அதெல்லாம் இருக்கா? ரேஷன் கார்டு, ஆதார் கார்டுலாம் இருக்கா?
இருக்குது இருக்குது. இந்த வண்டி புக்கு காணும். எங்கள் மயிலை தூக்கிட்டு போனால் கீழே போட்டுருக்குது.
இவங்களை பொறுத்த வரைக்கும் உணவுன்றது ஒரு முக்கியமாக பங்கு வகிக்குது.
அது மட்டும்தாம்மா வாழ்க்கை. சுற்றி அது 1000 இருக்குமா வாழறதுக்கு இல்லை, எவ்வளோ எவ்வளோ இருக்குது உலகத்தில். ஆனால் அவங்களுக்கு அவங்க மைண்டில் அது மட்டும்தான், பசிக்குது சாப்பிட பழகு. ஏன்னா அதை அறியாமல் தான், அவங்களுக்கு தெரியாமல் நடக்கிறது தான் இதெல்லாம். நான் பெரியவங்ககிட்டலாம் சொன்னேன், அவங்க அதிலே வாங்குறதில்ல. இங்கே இருக்கிற பேரண்ட்ஸுக்கிட்டலாம் சொன்னேன், காதுலே வாங்குறதில்ல. அது நீங்கள் படிச்சுங்க யாராவது தெளிவாக எடுத்து அந்த பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுங்கம்மா, படிக்க ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு அது புரியும் இல்லையா? அது சொல்லுங்க. இங்கே கூட கேம்பு போட்டாங்க, மெடிக்கல் கேம்பு போட்டாங்க. அவங்ககிட்ட கூட நான் சொன்னேன், நீங்கள் கொஞ்சம் படிக்கிறத பற்றி சொல்லுங்கள் சார், நீங்கள் மாத்திரை மருந்து கொடுக்க பிரயோஜனம் கிடையாது, படிப்பை பற்றி சுத்தத்தை பற்றி சொல்லுங்கள். சுத்தமாக இருந்தால் நோய் வரும் இல்லைங்களா? சுத்த இந்த ட்ரெஸ் இந்த இந்த மாதிரி இடத்துல இருந்தால் நோய் வரும்.
நல்லா படிக்கிறத சொல்லுங்க, சுத்தத்தை சொல்லுங்க, அப்புறம் மருந்து கொடுங்க சார். இந்த கேம்பு மட்டும் போட்டு எத்தனை நாள் நீங்கள் இவங்களோட பிரச்சனையை தீர்த்துருவீங்க? என்றைக்கோ ஒரு டைமுக்கு வரீங்க. அதனால சொல்லிட்டோமா, சரி சரி நாங்கள் படிக்க ஏற்பாடு பண்ணுறேன்னு சொன்னாங்களே தவிர எவ்வளோ பேரை நானும் ஒரு வருஷமாக சொல்லிக்கிறேம்மா, எவ்வளோ பேர் செய்யலை.
ஆனா
ஸ்கூலு அனுப்புகிறேன் படிக்குதுங்க எங்கள் பசங்க, ஆனால் இப்போ போகல, இது போக மாட்டேங்குது, அது போக மாட்டேங்குது, இது போக மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. எப்படி இந்த குழந்தை எப்படி போகாது இருக்கும்? அப்பா அம்மா அனுப்புனா எப்படிம்மா போகாது இருக்கும்? இது போக மாட்டேங்குது, இது போக மாட்டேங்குது, இது போக மாட்டேங்குதுன்றாங்க.
அப்ப இவங்க இந்த குழந்தைகள் படிக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் அவங்களோட பெற்றோர்கள் தான்.
பேரண்ட்ஸ் தான், பேரண்ட்ஸ் தான், பேரண்ட்ஸ் தான். இது வந்து பேரண்ட்ஸ் வந்து கம்பல்சரி எல்லா பேரண்ட்ஸும் கரெக்டாக இருந்தாங்களா?
ஏன்னா இப்ப நிறைய பேர் குழந்தைகளை பார்த்து காசு கொடுக்கறதுனால கூட இந்த காரணமா இருக்கும்.
அதுதாம்மா நான் காலேஜ் பசங்களாம் சொன்னேன், செந்தாமக்கல் காசு கொடுக்காதீங்க, காசு கொடுத்து கெடுத்துடாதீங்க, இதனால தான் அவங்க லைஃப் போயிடுது, தயவு செய்து காசு கொடுக்காதீங்க, அதுதாம்மா அவங்க லைஃப் போயிடுது. அதனால் இப்போ கூட ஒரு பொண்ணு என்ன பேக்லேருந்து காலேஜ் படிக்கிற பொண்ணு பேக்லேருந்து காசு கொடுத்து சாப்பாடு கொடுத்து, அந்த காசு தான் அந்த பள்ளி பசங்களுக்கு காசு மைண்டு மட்டும் தான் இருக்குது. அதுங்களுக்கு என்னம்மா தெரியும்? அதுக்கு தெரிகிற வயசா? தெரிகிற வயசு அவங்களுக்கே தெரில. இவங்க எவ்வளோ, இவங்க நான் தான் கேட்பேன், நீங்கள் எவ்வளோ விஆர் மாலுக்கிட்டலாம் போய் காசு வாங்குறீங்க, அவங்களாம் படித்து வேலை செய்கிறாங்க, உனக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி உன் பிள்ளைங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்ல, அந்த மாதிரி உன் பிள்ளைங்களை நீங்கள் தயார்படுத்தக்கூடாது.